உத்தரகாண்ட் தலைநகர் டேராடூன் சென்ற பிரதமருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவரை அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி விமான நிலையத்தில் பூச்செண்டு கொடுத்து வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து மெக்வாவில் உள்ள மகா கங்கா ஆலயத்திற்கு சென்ற பிரதமர் மோடி அங்கு சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார். பின்னர் மலையேற்றம் மற்றும் பைக் பேரணியையும் பிரதமர் தொடங்கி வைத்தார். உத்தரகாண்ட் அரசு இந்த ஆண்டு குளிர்கால சுற்றுலா திட்டத்தை தொடங்கியுள்ளது. பக்தர்கள் ஏற்கனவே கங்கோத்ரி, யமுனோத்ரி, கேதார்நாத், பத்ரிநாத் ஆகிய தலங்களுக்கு வரத் தொடங்கியுள்ளனர். இந்த திட்டம் ஆன்மீக சுற்றுலாவை மேம்படுத்துவதையும் உள்ளூர் பொருளாதாரம், தங்குமிடம், சுற்றுலா வணிகம் போன்றவற்றை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கடற்கரை தாம்பரம் இடையே இன்றும் நாளையும் ஏழு மின்சார ரயில் சேவைகள் முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. சென்னை கடற்கரை விழுப்புரம் வழித்தடத்தில் உள்ள எழும்பூர், கோடம்பாக்கம் ரயில் நிலையங்களுக்கு இடையே இன்றும் நாளையும் மதியம் பனிரெண்டு முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை பராமரிப்பு பணி மேற்கொள்ள இருப்பதால் சில மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாகவும் சில ரயில்கள் பகுதி நேரமாக ரத்து செய்யப்படுவதாகவும் தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. லண்டனில் சிம்பொனி அரங்கேற்றம் செய்வது நாட்டின் பெருமை என இசையமைப்பாளர் இளையராஜா தெரிவித்துள்ளார். சிம்பொனி அரங்கேற்றம் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய இசை விருந்தாக இருக்கும் எனவும் அவர் கூறினார். இந்நிகழ்ச்சிக்காக இளையராஜா லண்டன் புறப்பட்டுச் சென்றார். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் ரசிகர்களைப் போலவே தானும் மகிழ்ச்சியாக இருப்பதாக கூறினார். சிம்பொனி அரங்கேற்றம் உலகிலேயே தலை சிறந்த இசை இன்கிரெடிட்டபிள் இந்தியா. கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நண்பர்களின் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர். கரூரில் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் நண்பர்களின் வீடுகளில் பத்திற்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதன்படி கரூரில் அரசு ஒப்பந்ததாரர் சங்கர் வீட்டில் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனையில் ஈடுபட்டனர். இது தவிர சென்னையிலும் பல்வேறு இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாகவும் தெரிகிறது. சேலம் மற்றும் அதனை சுற்றியுள்ள மாவட்டங்களில் மும்மொழி கையெழுத்திற்கு ஆதரவு தெரிவித்து பத்து லட்சம் பேரிடம் கையெழுத்து பெறப்படுவதாக பாஜக மாநில துணைத் தலைவர் கே பி ராமலிங்கம் தெரிவித்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பாஜக சார்பில் நடைபெற்ற மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தை அவர் தொடங்கி வைத்தார். கட்சி நிர்வாகிகளிடமும் பொதுமக்களிடமும் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையொப்பமிடும் படிவங்களை வழங்கினார். தொடர்ந்து கட்சியின் நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவு தெரிவித்து கையெழுத்திட்டனர். பின்னர் பேசிய கே பி ராமலிங்கம், அனைத்து மாணவ மாணவிகளும் பயன்படும் வேண்டும் என்ற தொலைநோக்கு பார்வையிலேயே பிரதமர் narendramodi தேசிய கல்விக் கொள்கையை அறிமுகப்படுத்தியதாக கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே குழந்தை திருமணம் செய்த பிறகு சிறுமியை வலுக்கட்டாயமாக கணவர் வீட்டிற்கு தூக்கிச் சென்ற தாயார் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள மலை கிராமத்தைச் சேர்ந்த பதினான்கு வயது சிறுமிக்கும் காலிக்குட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது மாதேஷ் என்பவருக்கும் கடந்த மூன்றாம் தேதி பெங்களூருவில் திருமணம் நடந்தது. பின்னர் அந்த சிறுமியை மலை கிராமத்தில் உள்ள கணவர் வீட்டிற்கு அழைத்து வந்துள்ளனர். ஆனால் சிறுமி தனக்கு திருமணத்தில் விருப்பம் இல்லை என கூறி வீட்டை விட்டு வெளியேறியுள்ளார். ஆனால் உறவினர்கள் சிறுமியை வலுக்கட்டாயமாக தோளில் தூக்கிக் கொண்டு சென்று கணவர் வீட்டில் மீண்டும் விட்டுள்ளனர். இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தேன்கனிக்கோட்டை மகளிர் காவல் நிலையம் வழக்கு பதிவு செய்து சிறுமியின் தாயார், சகோதரர் மற்றும் உறவினர் ஒருவர் என மூன்று பேரை கைது செய்தனர்.
தூத்துக்குடி மாவட்டம் மேலநம்பிபுரத்தில் தாய் மகள் கொலை வழக்கில் போலீசாரை வெட்டிவிட்டு தப்ப முயன்றவரை காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்தனர். மேல்நம்பிபுரம் கிராமத்தில் உள்ள வீட்டில் தனியாக இருந்த தாய் மகளை மர்ம கும்பல் ஒன்று கடந்த மூன்றாம் தேதி கொலை செய்துவிட்டு தப்பியோடியது. அவர்களை பிடிக்க ஒன்பது தனிப்படைகள் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்தது. இரண்டு நாட்களாக அயன் வடமலாபுரம் மற்றும் அதனை சுற்றியுள்ள காட்டுப்பகுதிகளில் ட்ரோன்கள் மூலம் போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். ஏற்கனவே இந்த சம்பவம் தொடர்பாக இரண்டு பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் முனீஸ்வரன் என்பவரை தேடும் பணியில் காவல்துறையினர் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். அப்போது அவர் கையில் வைத்திருந்த அரிவாளால் காவல்துறையினரை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றார். வேறு வழியில்லாமல் அவரை காவல்துறையினர் துப்பாக்கியால் சுட்டுப்பிடித்து கைது செய்தனர். மதுரையில் விபத்தில் காலில் காயம் ஏற்பட்ட நிலையிலும் உதவியாளர் உதவியுடன் மாணவர் ஏற்படுத்தியுள்ளது. மதுரை நெடுங்குளம் கிராமத்தைச் சேர்ந்த தினேஷ் என்ற மாணவர் மதுரா கல்லூரி பள்ளியில் பிளஸ் ஒன் படித்து வருகிறார். சில மாதங்களுக்கு முன்பு விபத்தில் சிக்கி கால் மற்றும் இடுப்பில் காயமடைந்தார். இந்நிலையில் சிகிச்சை பெற்றவாறே பொதுத் தேர்வுக்கு தயாரான தினேஷ் ஸ்ட்ரெச்சரில் வந்து உதவியாளர் உதவியுடன் தேர்வை எழுதினார். தினேஷின் தந்தை சிறுவயதிலேயே உயிரிழந்த நிலையில் கூலி தொழிலாளியான தாயாரின் ஆசையை நிறைவேற்ற தன்னுடைய வேதனையையும் பொருட்படுத்தாமல் பொதுத் தேர்வு எழுதி வருவது ஆசிரியர்கள் மாணவர்களுக்கிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.